தமிழ் புத்தாண்டில் வெளியாகும் Jananayagan Update. தென்னிந்திய சினிமாவின் உச்ச நடிகராக வலம் வருபவர் Thalapathy Vijay. இவருடைய நடிப்பில் கடைசியாக கோட் திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடிகளுக்கு மேல் வசூல் செய்ததாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்திற்கு பிறகு மற்ற திரைப்படங்களில் நடிக்க மாட்டேன் என்ற அறிவிப்பையும் ஏற்கனவே வெளியிட்டிருந்தார். இந்த தகவல்கள் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை கொடுத்திருக்கிறது. கடைசி படமாக ஜனநாயகன் உருவாகி வருவதால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உலக அளவில் உருவாகியுள்ளது. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்து வருகிறார். இவர்கள் இருவரும் சிறப்பாக நடனமாடக்கூடியவர்கள் என்பதால் ஜனநாயகன் படத்திலும் இவர்களின் ஜோடியாக வாடிப்புல பாடல் மிகப்பெரிய வரவேற்பு பெறும் என படக்குழுவினர் நம்பிக்கையாக உள்ளனர். படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த திரைப்படம் அக்டோபர் மாதத்தில் வெளியிட இருப்பதாக ஏற்கனவே அறிவித்திருந்தனர். ஆனால் ரிலீஸ் தள்ளிப்போக வாய்ப்புள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் இரண்டாவது லுக் போஸ்டர்கள் இணையத்தில் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்து இந்த படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்டுகளும் வெளியாகி வருகிறது. இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் முக்கிய ரோலில் இணைந்து நடித்து வருகிறாராம். தற்பொழுது இந்த படத்திலிருந்து கிளிம்ஸ் வீடியோ ஒன்றை வெளியிட படக்குழுவினர் தயார் செய்து வருகின்றனர். இதனை தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி வெளியிட இருப்பதாக செய்திகள் வருகின்றன. அதிரடியான விஜய் அரசியல் பேசும் வசனத்துடன் இந்த கிளிம்ஸ் வீடியோ தயாராக இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவில் படத்தின் ரிலீஸ் தேதியையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.